2024 ஜனவரி வரை இந்திய railway 1297.38 million ton சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. 2023 ஏப்ரல் முதல் 2024 ஜனவரி வரையிலான காலத்தில் ஒட்டுமொத்த சரக்கு கையாள்வதில் கடந்த ஆண்டின் 1243.46 மெட்ரிக் டன் சரக்குகளை விட 1297.38 மெட்ரிக் டன் சரக்கு கையாளப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட தோராயமாக 53.92 மெட்ரிக் டன் அதிகமாகும். கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ரூபாய் 1,35,388.1 கோடி வருவாயை விட இந்த ஆண்டு ரயில்வேக்கு ரூபாய் 1,40,623.4 கோடி வருவாய் கிடைத்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தை விட 2024 ஜனவரி மாதத்தில் சுமார் 8 மெட்ரிக் டன் கூடுதலாக கையாளப்பட்டுள்ளது. இது சுமார் 6.43% முன்னேற்றமாகும். 2024 ஜனவரியில் 71.45 மெட்ரிக் டன் நிலக்கரியும், 17.1 மெட்ரிக் டன் இரும்பு தாதுவும், 6.7 மெட்ரிக் டன் வார்ப்பிரும்பும் மற்றும் முடிவுற்ற எஃகும் 7.89 மில்லியன் டன் சிமெண்டும் கையாளப்பட்டுள்ளது. 4.53 மெட்ரிக் டன் உணவு தானியங்கள், 5.27 மெட்ரிக் டன் உரங்கள், 4.31 மெட்ரிக் டன் தாது எண்ணெய், 6.98 மெட்ரிக் டன் கொள்கலன்களும் கையாளப்பட்டுள்ளது என இந்திய railway தெரிவித்துள்ளது.